நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்வீட் கார்ன் வச்சு கட்லெட்டு. அது பண்ணுறதுக்கு ஸ்வீட் கார்னை இந்த மாதிரி ஸ்வீட் கார்னை உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது பச்சை தான் உதுத்து வச்சுருக்கேன். அவளுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல ஒரு கார்னோ ரெண்டோ எடுத்துக்கலாம். நான் ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு போடுறதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கேப்சிகம் அதில் பெரிய கேப்சிகம் ஒன்று வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கேரட்டு 2 கேரட்டு துருவி வச்சுருக்கேன். அது போட கொத்தமல்லி கொஞ்சம், அதுக்கப்புறம் ஜிஞ்சர் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு அது கொஞ்சம், அப்புறம் கரம் மசாலா, மேங்கோ பவுடர், அப்புறம் வந்து மிளகாத்தூள், ஜீரகத்தூள் சேர்ந்தது, மஞ்சப்பொடி, கடலை மாவு, அரிசி மாவு, இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இதை இவ்வளோ சாமானியும் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணுறது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது அந்த ஸ்வீட் கார்னை வந்து மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பியிருக்கேன். இது குக் பண்ணாத கார்ன் தான். இதில் வந்து இந்த ஆனியன் போட்டுக்கலாம், அப்புறம் கேப்சிகம் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் இந்த கேரட் போட்டுக்கலாம், வெள்ளைப்பூடு இஞ்சி பேஸ்ட்டு போட்டுக்கலாம், அப்புறம் பச்சை கொத்தமல்லி, மேங்காய் பவுடர், மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் கட் பண்ண தேவையான அளவு உப்பு, அப்புறம் கடலை மாவு 2 பெரிய ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். அரிசி மாவு 1.5 ஸ்பூன். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிட்டோன்னா எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து உருட்டி இட்லி தட்டில் வேக வைக்கணும். 10 நிமிஷம் ஆயாச்சு. மாவு நல்லா செட் ஆயாச்சு பாருங்க. கான் அதை இனி உருட்ட வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே உருட்ட வேண்டியதுதான்.
கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கலாம். தடவிக்கிட்டோம். அவளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல அப்படியே உருட்டிக்கலாம். அப்படி எல்லாத்தையுமே உருட்டி வச்சுட்டும் இட்லி பாத்திரம் வச்சு அந்த இட்லி தட்டில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை பிடிச்ச ஷேப்பில் தட்டி அதில் வேக விடணும். 10லேருந்து 15 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து கீழே வச்சுட்டு ஒரு ஃபேன் வச்சு அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு 4ஓ 5ஓ எத்தனை போட முடியுமோ அதை வச்சு எண்ணெயை விட்டு திருப்பி திருப்பி போட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அதை வேக விடணும். வந்தாச்சு, அதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் பேனில் போடுறதை பார்ப்போம். இந்த மாதிரி வெந்து நல்லா இப்படி ரோஸ்ட்டாக இந்த மாதிரி செவந்து வரணும். செவந்து வந்ததுக்கப்புறம் எடுக்கலாம். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
ம். ம்.